Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் சமீபத்துல தமிழ்நாடு வந்திருந்தார். மீண்டும் சொல்லுகிறார் என்டிஏ தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய பெயரை கூட அந்த மீட்டிங்ல அவர் உச்சரிக்கல. எப்படி பாக்குறீங்க?
அஇஅதிமுக தலைமைக்கும் எடப்பாடிக்கும் அமித்ஷா மோடிக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு ஒத்திசைவு இல்லை. அதாவது இவர் வந்துட்டு நேர்மையா இல்லைன்னு அவங்க கருதுறாங்க. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எதை நம்மளோட பேசி அவர் ஒத்துக்கிறாரோ அதை இவர் வெளியில பேசி வெளியில சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்குது. அவங்களுக்குள்ள அந்த உரசல், பெரிய உரசல் இது இருக்கு. அதனுடைய விளைவு தான் அவங்க வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய பேர் சொல்றது இல்லை. என்னைக்கு இருந்தாலும் அது எடப்பாடிக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்தான். அவர் முதல்ல கூட்டணிக்கு போயிட்டு டெல்லியில பேசுறாரு. ஆனா கூட்டணி தொடர்பா பேசி ஒத்துக்கிட்டோம் அப்படின்றத அவர் வெளில சொல்லல, அமித்ஷா தான் சொல்றாரு. அப்புறம் அது என்டிஏ ஆட்சி தான் அப்படின்றாரு. அமித்ஷா இங்க வந்துட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிக்கிறாரு, கூடவே இருக்காரு. ஆனா இவர் எதையுமே சொல்லல. மூணு நாளுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக ஆட்சி தான்றாரு. எல்லாரும் போயிட்டு நேரடியாக கேட்டுட்டு தான் வர்றாங்க. அமித்ஷா இதில் பேசினாலும் இதில் பேசினது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பத்திரிகைகள்லாம் வந்துட்டு செய்திகளை வெளியிட்டது. அப்படி இருந்தும் கூட இவர் இப்படி சொன்னார். அதுக்கப்புறமும் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து அதிமுக தலைமையிலான அரசு தானே ஒழிய கூட்டணி அரசு கிடையாது கிடையாது கிடையாதுன்னு ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு சொல்றாரு. இது எப்படி என்டிஏ ஒத்துக்கும் சொல்லுங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா தொடர்ந்து அவங்க பர்சன்டேஜ், நேற்று கூட பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கணக்கு தான் சொல்றாரு. நீங்க இருபது, நாங்க பதினெட்டு அப்படின்றாரு. இவர் இருபத்தோரு பர்சன்ட் சொன்னாரா? ஆமா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருபத்தோரு பர்சன்ட், நாங்க பதினெட்டு பர்சன்ட், ஆக முப்பத்தொன்பது பர்சன்ட், நாங்க தான் ஆட்சி முடிவு பண்றாரு. பதினெட்டு பர்சன்ட் பாஜகவினுடைய கூட்டணி கூட்டணியினுடைய மொத்த வாக்கு அந்த பர்சன்டேஜ். அது அதன் மூலம் அவர் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இடப்பகிர்வு தான், தொகுதி பகிர்வு தான். தொகுதி ப பகிர்வு அப்படின்றது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபார்ட்டின்ற அளவுக்கு தான் அவங்க செட்டில் ஆவாங்க. அதிமுக அறுபது, எங்களுக்கு நாற்பது, நீ நூத்தி முப்பத்தி நாலு, நான் நூறு, இந்த இடத்துக்கு தான் அவங்க வர்றாங்க. இதைத்தான் எடப்பாடி வந்துட்டு எதிர்க்கிறாரு. கூட்டணி ஆட்சி அப்படின்றது தேர்தல் முடிவு தீர்மானிக்கும். தேர்தல் முடிவு எப்படி வருதோ அதை பொறுத்து தான் கூட்டணி ஆட்சி. நீங்க மைனாரிட்டியா வர்றீங்க, போதுமான பெரும்பான்மை கிடைக்கலன்னா நீங்க கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும். அது விதி, அது வேற. ஆனா இப்ப ஏன் அதை வந்துட்டு அவர் இவர் மறுக்கிறாரு அப்படின்னம்னா, சீட்டு தொடர்பா நான் எங்களுடைய கட்சி பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது இடங்கள்ல போட்டியிடுறது இந்த முறை அப்படின்றதுல அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க.
குறிப்பா கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய அளவுக்கு பலவீனமா இருக்கு, டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. இந்த சூழலை தங்களுக்கு பயன்படுத்தி தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு பாஜக நடக்குது. அதனால தான் நெல்லைக்கு அவர் வர்றாரு. அவர் ஒன்றும் இங்கே சென்னைக்கு வரல, ஆற்காட்டுக்கு வரல, மற்ற இடத்துக்கு வரல, அங்கே வர்றாரு. ஏன்னா அங்கதான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண நினைக்கிறாங்க. கன்னியாகுமரியில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே அக்ராஸ் போய் இங்கே இங்கே கொங்கு மண்டலம் கோயம்புத்தூர் வரைக்கும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண நினைக்கிறாங்க. அந்த இடத்துல தான் அவங்க நிறைய போட்டியிடவும் போறாங்க. நீங்க நல்லா உங்களுக்கு நீங்க ரீகலெக்ட் பண்ணீங்கன்னா தெரியும், இவர் கூட்டணி முடிவு அறிவிச்சிட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, அமித்ஷா அண்ணாமலையை கூப்பிட்டு பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தா எந்தெந்த இடத்துல எல்லாம் ஜெயிக்குமோ, அதாவது கடந்த மக்களவை தேர்தலினுடைய வாக்குப்பதிவை வச்சு அந்த லிஸ்ட்டை கொடுன்னு கேட்டு கேட்டு வாங்கிட்டாரு. அதன் அடிப்படையில தென் மாவட்டங்கள்லையும் கொங்கு மண்டலத்திலையும் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னோம்னா கோயம்புத்தூரை பிடிச்சிடலாம், அவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்த் இருக்குது. அப்போ இதை தான் அவர் வந்து கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஸோ அது இல்லாத இவர் கூட நிற்கிறவங்களுக்கு தினகரன் போன்றவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்குறோம். ஸோ இந்த சீட்டு கேட்கும் போது நம்ம என்ன பண்றது, எடப்பாடி நூத்தி எண்பது இடத்துல நிற்கணும்னு பாக்குறாரு. அவங்களுக்கான முட்டல் இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. எப்படி பார்த்தாலும் சீட் ஷேரிங்ன்ற வர இடத்துல வந்துட்டு அவங்க மோதிக்குவாங்க. அந்த இடத்துல தான் என்ன பண்றாங்க, எடப்பாடி பழனிசாமியை நம்பி இவரை வந்துட்டு சொல்லாம அவங்க வந்துட்டு ஒரு தனி ஆளை அவங்க அவங்க ஆட்களை உருவாக்குறாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் அப்படின்ட்டு அவங்களுடைய ஆளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இதுதான் அமித்ஷா பேசுறதுனுடைய நோக்கம். எப்படி பார்த்தாலும் இங்க அந்த கூட்டணி ஆட்சி வந்தாகணும். அவங்களுக்கு கூட்டணி ஆட்சி அமைது அப்படின்றது இல்லை, அதுக்கு முன்னாடி பலமான ஒரு நிலைக்கு பாஜகவை உயர்த்தணும், அதுதான். ஸோ இதுதான் அவர் பேசுறதுனுடைய இது. அதுக்காக தான் அவர் வராரு.
எடப்பாடி பழனிசாமி திருப்பி பேச முடியாததற்கான காரணமும் அதுதானா?
அதுக்கு எல்லாருக்குமே அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு, அவங்க யார் மேல வேணாலும் ரைடு விடலாம், யார் மேல வேணாலும் வழக்கு தொடரலாம், யாரை வேணாலும் உள்ள வைக்கலாம். முப்பது நாள் ஆகிப்போச்சு. அது எடப்பாடிக்கு வச்ச குறி தானே, பதவியில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அதுல எது வேணாலும் இருக்கலாம் இல்லையா, எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அது எல்லாருக்கும் தான் பொருந்தும் அது. ஏன்னா அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குது. அதனால அவங்க மிரட்டிக்கிட்டே இருக்கிறானுங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கட்சியை நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு இவர் அசூரன்ஸ் கொடுக்குறாரு. அதான் அந்த நம்ம தான் நிறைய இடத்துல நிற்போம், நம்ம ஆட்சி தான் அப்படின்றது இவருடைய நிலைப்பாடு. இந்த ரெண்டு நிலைப்பாட்டுக்கு இடையிலான மோதல் தான் பாஜக அஇஅதிமுகவான உரசலுக்கான அடிப்படை.
இப்ப இந்த டிசம்பர் வாக்குல எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை உடைச்சிட்டு விஜய் கூட போயிருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு
ஏன் விஜயன் தான் தயாரா இருக்கிறாரு, ஆளெல்லாம் தயாரா இருக்காரு.
தயாரா இருக்கிறாரா முதலமைச்சர் வேட்பாளர்?
அதெல்லாம் தூக்கி காத்துல விடுவாருங்க. அவருக்கு தெரியாத என்ன, அவர் வருவோமா வரமாட்டோம்ட்டு. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், விஜயனுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோன்றது தெரியும். இன்னைக்கு இருக்கிற ரசிகர்கள் அவ்வளவுதான். இதை தாண்டி அப்படியே இளைஞர் பட்டாலும் ஒரு கோடியே தொண்ணூத்தொரு லட்சம் இருக்குதுன்னா ஒருத்தர் விட்டாரு, ஒரு லட்சம் தொண்ணூத்தொரு கோடி விஜய் நம்புற அளவுக்கு இளைஞர்கள் இருக்காங்களா?
அது ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
அப்படிலாம் எதுவும் இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம், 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 ம்.
எனவே அதன் கூட்டணிக்கு போயிடுவாங்க.
ம், ம், ம்.
ஒரே ஒரு காரணத்தை தான் கடைசியாக வைப்பாங்க, திமுகவை வீழ்த்த வேண்டும், தமிழ்நாட்டை காக்க வேண்டும் அப்படின்னு நல்லா ஒன்றா சேர்த்துக்குவாங்க. இதுதான் அதுக்கான பில்டப் தான். அமித்ஷா என்ன சொல்றாரு, பெரிய ஊழல் கட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்குது, பெரிய ஊழல் ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அதே விஜய் பயங்கர ஊழல் ஆட்சி அப்படின்னு இவர் சொல்லுவார். விஜய் நேற்று முதல் நாள் சொன்னாரு, நேற்று அமித்ஷா சொல்றாரு. இப்படிதான் இதையே சொல்லிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
என்னைக்கு போயிட்டு அப்படியே அமித்ஷா சொல்லுவார், இவரு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு.
ம்.
கடைசியா என்ன, தமிழ்நாட்டை காக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் ஒன்றா சேர்த்துக்குவாங்க, அவ்வளவுதான்.
ம், ம்.
அதுக்கான வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம், ம். இல்ல, இதுல வந்து விஜய் போவாருன்றது ஒண்ணு, எடப்பாடி பழனிசாமி முறிப்பாரா பிஜேபி கூட்டணி?
ஏங்க வேற வழி இல்லைங்க. நூறு சீட்டு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்ப இந்த அச்சுறுத்தல்லாம் நீங்க சொன்னீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
இருக்குது. அந்த நேரத்தில் ரைடு ரைடு விட முடியுமா நீங்க? எல்லாரும் ஆ கடைசி நேரத்தில் ரைடு விட முடியுமா?
ஓ, கடைசி நேரத்துல விட முடியாது. ம்.
முடியாதுல்ல ஐயா. எடப்பாடி ஒன்றும் ஒன்றும் தெரியாதவன் இல்லையா?
எலெக்ஷன் முடிஞ்ச வரைக்கும் இருக்குமா?
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எலெக்ஷன் முடிஞ்சிட்ட உடனே.
ம்.
இப்போ நடக்கக்கூடிய அந்த வாக்கு திருட்டு இருக்க அந்த பிரச்சனை பெருசாச்சுனாலே அதுலயே பிஜேபி பலவீனம் ஆயிடும்ல.
ம்.
அப்ப அதையே வச்சு கூட கைட்டு விடலாம்ல. எடப்பாடிக்கு என்ன இருக்குது? மாமா மச்சானா மோடி அமித்ஷாமா அவருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கைட்டு விட்டு போயிட்டு இருக்கிறாருல, ஒரு சின்ன மாப்பிள்ளை இருக்கிறாருல, அவரை வச்சு பார்த்துக்கலான்ட்டு விட்டுருவாங்க.
ம், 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 ம். ம், ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா இப்போ அப்படிதான் பேசணும்.
ம், ம், ம்.
அவருக்கெல்லாம் உறவு இல்லை. விஜய்னா நம்ம மச்சான்டா நம்ம மாப்பிள்ளடா அப்படிதான் போவார்.
ம், ம்.
ஏன்னா விஜய்க்கு மாமன்ல இவரு ஸ்டாலின்.
ம், ம். அங்கிள் அண்ணாமலை திடீர்னு சொல்றாரு, நான் எடப்பாடி பழனிசாமியை அரியணை ஏற்றும் முறை ஓய மாட்டோம், அவர் முதலமைச்சர் ஆகிட்டு தான் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏங்க அமித்ஷா இல்லைங்க சொல்லணும், அண்ணாமலை தான் தூக்கிட்டாங்களே.
அமித்ஷா ஒரு விஷயம் பேசுறாரு, கீழே வந்து யாராவது அதை கொஞ்சம் பாலிஷ் பண்றாங்க. போன போன தடவை நயினார் நாகேந்திரன் பண்ணாரு, இந்த டைம் அண்ணாமலை பண்றாரு.
எனக்கு என்னவோ இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க.
ம்.
நான் நல்லா விசிபிளா பாக்குறேன்.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்றதுல உங்களுக்கு என்ன சங்கடம்?
ம்.
அமித்ஷாவுக்கு என்ன
முதலமைச்சர் தான் சார், கூட்டணி ஆட்சின்றாங்க.
ஏங்க அதான் சொல்ல வரேன், அவர் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்ப சொல்லிட்டு போக வேண்டியதானே, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்ட்டு.
ம்.
இவர் என்டி ஆட்சின்னு சொல்றது, அவர் கூட்டணி ஆட்சி இல்லைன்றது என்னது இது? எதுக்கு அதை சொல்றாங்க?
ம். ம்.
அப்ப அது எதுக்காக அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்ல. அந்த பிரச்சனை தான் எல்லாத்தையும் முட்டி இவங்களுக்குள்ள வந்துட்டு அந்த ஸ்பிளிட்டை ஏற்படுத்த போறது.
ம்.
ஒருபோதும் எடப்பாடி ஒத்துக்க மாட்டார்.
ம்.
நூறு சீட்டு வேணாம், அறுபது சீட்டு எடப்பாடி ஒத்துக்க
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே ஒத்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி கூட சிலர் சொல்றாங்க.
தெரியல. எடப்பாடி
அது வெளியில வந்து இத பேசினா மக்கள் பிரச்சனை ஆகும், அதனால
கட்சிக்குள்ள பிரச்சனையாகும், மக்கள்கிட்ட என்ன பிரச்சனையா போகுது?
கட்சிக்குள்ள. ம்.
அதிமுக ஓட்டு பாஜகவுக்கு போகாதுங்க.
ம், ம், ம்,
பாஜகவுக்கு ஓட்டு போடுறவன் அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
இது மியூச்சுவலா ரெண்டு பேருக்கும் நடுவில் டிரான்ஸ்ஃபரே ஆகாது. நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
ஏன் ஏற்கனவே எல்லாம் ஆயிருக்கு சட்டம்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க சார், எதுவுமே ஆகலை சார்.
ம்.
அவங்களுக்கு என்ன இருக்குது? நம்ம பிஜேபி அவங்க சார், பிஜேபினா ரொம்ப கன்னிங்கான ஓட்டர்ஸ் சார்.
பிஜேபிக்கு இருக்கிறவங்க எல்லாம் அவன் கட்சியை வளரணுன்ற அந்த அந்த எண்ணத்தை வந்து அவங்க நல்லா திணிச்சு வச்சிருப்பாங்க. நம்ம ஆளு நம்ம ஆளு நம்ம கட்சி நம்ம கட்சி இப்படியே தான் திணிச்சு வச்சிருப்பாங்க. அடுத்தவனை வளர விட மாட்டாங்க. கூட இருக்கிறவனே கழுத்து இருக்கிற கட்சி அது. ஆனால் பாத்திரம் மகாராஷ்டிரால மத்திய பிரதேசத்துலலாம் இங்கே மட்டும் என்ன பண்ண போறாங்க? அவங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு திராவிட கட்சியை முழுங்கிடணும், தங்களை நிலைநிறுத்திக்கணும், அதானே. வேற என்ன இருக்கு? அதுதான் நடக்கும். ஸோ அதிமுகவுக்கு அப்படின்றது ஒரு சோதனை காலம். அதனால தான் அவர் எடப்பாடி வந்துட்டு மக்கள் ஆதரவு அவர் பார்க்குறாரு. அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் ஒன்னே ஒன்று தான், மக்கள் ஆதரவு பெருக்கு பெருக்கணும், மக்கள் நமக்கு சப்போர்ட்டாக வரணும், அதை வச்சு பிஜேபியை மிரட்டணும், அவ்வளோதான்.
இந்த மெகா அலைன்ஸ் அது மாதிரி எதுவும் பலப்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. பிஜேபியை விட்டுட்டு இவரு வரலாம், பிஜேபி விடாதீங்க. பிஜேபி விட்டா அவங்களுக்கு இந்த இடத்துல ஆப்ஷனே இல்லை, அதனால விடாது.
இல்ல பிஜேபி விட்டுட்டு தனியா நிக்கிறது அதிமுக நல்லதா இல்ல கூட்டணி வேற வழி இல்லாமல் பிஜேபி?
எப்படி பண்றாங்க அதிமுக? அப்ப அவரு விஜயோட சேர்ந்துக்கிறாரு, அதுல என்ன இருக்குது? விஜயோட வந்துட்டு அதிமுக சேர்ந்துக்கலாம், அதில்
சார் விஜய் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்ட்டார் சார்.
ஏங்க அதெல்லாம் சும்மாங்க, அவருக்கு தெரியுங்க எல்லாம்.
தமிழக வெற்றி கழக தலைமையில கூட்டணியை அறிவிச்சிட்டாரு.
ஏங்க அதெல்லாம் சும்மாங்க. அவருடைய ஒரு ஆளு கூட வரல, அதுக்கப்புறம் நீங்க என்ன, நீங்க பெருங்கடையை வச்சுட்டு ஈய ஈய ஓட்டிட்டு இருப்பீங்களா?
இது வரைக்கும் விஜய் வார்த்தை மாறல எதுலயுமே. தேர்தலுக்கு என்ன இருக்குல்ல சஸ்பென்ஸ் அப்படின்னு இருக்காரு.
நடக்கட்டும் பார்க்கலாம். மீசம் முளைக்கணும்ல அத்தைக்கு, மாமான்னு சொல்ல நான் ரெடி, மீசம் முளைக்கணுமே பார்ப்போம். அதெல்லாம் நடக்காதுங்க. அரசியல் கட்சிகளுக்கு ஒன்றும் விவரம் தெரியாதவங்க ஒன்றும் இல்லை. வந்துட்டு ஒரு டக்குனு விஜயோட போய் சேர்ந்துக்கிறாங்க.
இல்ல சார், விஜய் வந்து இப்ப ஊழலை கடுமையா எதிர்க்கிறாரு. அவர் இப்ப வந்து நான் அப்பழு கட்டுறவன்னு சொல்றாரு. அப்படிப்பட்டவர் இன்னொரு கட்சி ஊழல் கட்சியோட போயிருவாருன்னு நம்புறீங்களா நீங்க?
ஏங்க விஜய் அப்படி கட்டுறவரா?
அரசியல்ல
அரசியல்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவருடைய கட்சியில என்ன நடக்குது அதை பாருங்க. ஒரு ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு துட்டு கேட்கறான் துட்டு கேட்கறான்னு அங்கங்க அவனும் வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறான்.
அது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது செய்யறதுக்கு விஜய் பொறுப்பாவாரா?
அதே அவர் கரெக்ட் பண்ணல. அது இரண்டாம் கட்டம் இருக்கட்டும், மூன்றாவது கட்டமா இருக்கட்டும், நீ கரெக்ட் பண்ணலல்ல, அவ்வளவுதான். இப்போ கூட கேள்வி கேட்கறாங்க, யாருடைய காசுல மாநாடு நடத்திட்டு இருக்கிற அப்படின்ட்டு. ஏதாவது சொல்றாரு அவரு? ஏதாவது சொல்றாரு அவரு?
ம்
எதுவுமே சொல்றது இல்லையே. எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க? நான் தான் இரநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிக்கிறேன், முந்நூறு கோடி சம்பாதிக்கிறேன், என் பணமா அது இருக்காதா அப்படின்னு அப்படி கூட ஏன் சொல்லல அவர் விஜய்? எதுக்கோ கோவப்பட்டு முறுக்கிக்கிட்டு பேசுறாருல, சொல்ல சொல்லுங்க பாப்போம். ரகசியமான மனிதன் தான் வரும். அதனால இவரெல்லாம் வந்து ஊழல் அவருக்கு
இல்ல பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் எதுவும் பெருசா வரல. அது வரைக்கும் நம்ம கருத்து சொல்ல முடியாதுல்ல. மற்ற கட்சியினர் மேல பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, கோர்ட்டு தீர்ப்புகள் வந்திருக்கு. விஜய் மேல அப்படி எதுவும் வரல. இல்ல
திமுக மேல எந்த தீர்ப்பு வந்துருது ஊழலுக்கு?
பொன்முடி அவர்களுக்கு வந்தது திருப்பி வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம் கேஸ் தானே நடக்குது.
செந்தில் பாலாஜி அவர்
அண்ணா திமுகவுக்கு எதிராக வந்துருக்குது வழக்கு, தீர்ப்புகள்லாம் வந்துருக்குது, சிறையில் இருந்தவங்கலாம் இருக்காங்க. அவங்களோட நான் ஒட்டிக்கிறேன்னு தான் அவர் சொல்றாரு. அப்போ அவருக்கு அவருக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவர் ஒரு கணக்கு தாங்க அவருக்கு பொறுத்த வரைக்கும்.
வெளிப்படையா சொல்லலைங்களே சார், வெளிப்படையா சொல்லலைங்களே சார்.
சார் அவர் சொல்லவே வேணாம் சார், மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க ஓட்டு வாங்க போறது யாருக்கிட்ட? கட்சிக்காரங்கிட்டே மக்கள்கிட்டயா? விஜய்க்கு அதிமுகன்றது ஊழல் ஊழல்வாதிகள் நிறைந்த கட்சின்றதெல்லாம் தெரியாதா? திமுக வந்துட்டு ஊழல் கட்சிகள், அதிமுகன்றது பியூரான கட்சி அப்படின்னு அவர் நம்புறாரா?
இவர் போய் பேசுறாருல, ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துது இல்லை, அதில் சீட்டும் நோட்டு ரெண்டுமே தானே பேசுறாங்க. அந்த நோட்டுன்றது எங்கேருந்து வருது? எது தெரியலனாலும் சினிமாக்காரனுக்கு பணத்தை பற்றி தெரியுமே. அதனால இதெல்லாம் தெரியாது அவருக்கு அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. அதிமுகவுக்கு விஜய் ஒரு ஆப்ஷன், விஜய்க்கு அதிமுகன்னு ஒரு ஆப்ஷன், அவ்வளோதான். அவங்க என்ன ஆக போறாங்க அது வேற கதை. ஆனால் இந்த ஆப்ஷன் ஓப்பன் தான்.
சேர்ந்தா ஜெயிச்சிருமா?
அது தெரியாது.
என்ன சார் இவ்வளவு நிறைய விஷயங்களை கணிப்பீங்களே நீங்க?
ஏங்க இந்த நாட்டில் தானங்க இவிஎம் இருக்குது, இந்த நாட்டில் தாங்க வந்துட்டு தேர்தல் ஆணையமே மோசடியில் ஈடுபடுறான். எந்த நம்பிக்கையில் அமித்ஷா பேசுறாரு? முப்பத்தொன்பது பர்சன்டா அதை நம்பியா பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி நம்புறாரு அமித்ஷா ஜெயிச்சு கொடுத்துருவாருன்னு. எந்த நம்பிக்கையில சொல்றாரு? இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடி மேல அவ்வளவு பெரிய லவ்வான்னா மோசடியை தான் நம்பி இருக்காங்க. அதனால மோசடி நடக்கிற இடத்துல என்ன ஆகும்னு சொல்ல முடியாது,
கணிக்க முடியாது.
பார்க்கலாம். அது நீங்க ஜனவரியில கேளுங்க, நான் சொல்றேன். அதுக்குள்ள இவங்க மோசடிக்கான பிளான் எல்லாம் வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சில மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் சொல்றாங்க விஜய்க்கு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும் அப்படின்றாங்க. என்ன சார் இப்படி சிரிக்கிறீங்க?
அதான் எம்ஜிஆருக்கு வந்துட்டு எவ்வளோ பர்சன்ட்ல ஜெயிச்சார் தெரியுங்களா? ஜெயிச்சார் எழுபத்தி ஏழுல. அப்போ அவருடைய பர்சன்டேஜ் ஓட்டு எவ்வளோ சொல்லுங்க? Twenty nine.
ம்
நிறைய இருக்குங்க, நான் பார்ப்போம்.
ம்
அதாவது எம்ஜிஆர் இருந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கும் அந்த மக்களுக்கும் இருந்த ஒரு நம்பகத்தன்மை இருக்கு இல்லைங்களா, அதை எம்ஜிஆர் என்னைக்குமே கெடுத்துக்கிட்டது கிடையாது. அந்த மக்கள்கிட்ட அவர் நேர்மையாகவே இருந்தார். நான் அடிக்கடி சொல்லுவேன், எம்ஜிஆர் தமிழ்நாட்டு மக்களை தனது முதலாளி இல்லைன்னு நினைச்சாருன்னா, நான் இதை புலமைப்பு தனையாட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் எப்போதுமே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படிதான் இருந்தார். எந்த இடத்துல இந்த மக்களை விட்டு கொடுக்க மாட்டார். அவங்களுக்கு போதா அவரால் முடிஞ்சதை அதை செஞ்சார், அவ்வளோதான். இவங்கள மாதிரிலாம் கிடையாது. நான் மக்கள்லாம் போல சிந்திக்கிறவங்க ரொம்ப. நான் மாதிரி எம்ஜிஆர் மேலே நம்பிக்கை வச்ச மாதிரி அப்படியே வேற ஒருத்தர் மேலே அதே மாதிரி நம்பிக்கை வைப்பாங்க அப்படின்றதெல்லாம் நடக்காது, இம்பாசிபிள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.